தமிழ் பெண் டிவிக்காய் ஜோதீஸ்வரன் வடசபரி ஐயப்பன் கோயிலில் இருந்து. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. என்று ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோயிலில் பதினெட்டு படி திறக்கப்பட்டு நெய் அபிஷேகம், சகல அபிஷேகங்களும் சபரிமலை போன்ற இங்கு நடைபெறுகிறது. அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு பயனடைகிறார்கள். சாமியே சரணமையப்பா. தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
சாமி சரணம் ஐயப்பா. ஸோ நான் வந்துட்டு இது நாலாவது வருஷம் மாலை போட்டிருக்கேன். ஸோ ஒவ்வொரு வருஷமே வரும்போதுமே நாங்கள் இங்கே இந்த கோயிலுக்கு வருவோம். ஸோ இது நாலாவது வருஷம். ஸோ சபரிமலை ஐயப்பனை பார்த்த பிறகு ஒவ்வொரு வருஷமே நல்ல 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 செய்தி தான் வந்திருக்கு. ஸோ இந்த வருஷமும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அமையணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மறுபடியும் இங்கே வந்திருக்கோம். பதினெட்டு வ- வர பதினெட்டாம் தேதி தான் நாங்கள் சபரிமலை போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இங்கே வந்து சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
சாமியே சரணமையப்பா.
சாமி சார்.
சார்.
ஒரு விசேஷமாய் ஏகாதசி, ஒரு விசேஷமாய் கார்த்திகை விளக்கு, ஒரு விசேஷமாய் மகர விளக்கு. ஒரு அபிஷேகம் அபிஷேகம், ஒரு அபிஷேகம் அபிஷேகம், ஒரு அபிஷேகம்.
எங்கள் எண்ணத்தில் வந்து வீடு ஐயப்பா ஏழ்மையை போக்கி வீடு.
சாமி எங்கே இருமுடி கட்டுனீங்க? கீழே.
எங்கள் எண்ணத்தில் வந்து வீடு ஐயப்பா ஏழ்மையை போக்கி வீடு. இந்த மண்ணில் உன்னை போலே ஐயப்பா மற்றொரு தெய்வம் உண்டோ? இந்த மண்ணில் உன்னை போலே ஐயப்பா மற்றொரு தெய்வம் உண்டோ? எங்கள் கருமணியே ஐயப்பா காதல் மிக கொண்டோ. எங்கள் கண்ணின் கருமணியே ஐயப்பா காதல் மிக கொண்டோ.
ஓம் சுவாமி. கொடிமரம் மறைக்காதீங்க, தலையாட்டிட்டு ஏன் மறைக்கிறீங்க?
நாங்கள் எட்டும் அடியாரே ஐயப்பா எப்படி நான் காண்பேன்? எங்கள் கெட்டும் அழியாமல் ஐயப்பா ஏழொன்றும் வராமல். எங்கள் கெட்டும் அழியாமல் ஐயப்பா ஏழொன்றும் வராமல் எங்களை கட்டியே காத்திடுவாய் ஐயப்பா காதலையே பிடிப்போம்.
அப்படி வாங்க உள்ள, அப்படி உள்ள வாங்க.
எங்கள் கட்டியே காத்திடுவாய் ஐயப்பா காதலையே பிடிப்போம்.
சாமி எங்கே கட்டுனீங்க இருமுடி? இருமுடி சாமி எங்கே கட்டுனீங்க இருமுடி?
என்றும் ஒற்றுவோம் உன்னோடு ஐயப்பா உறுதுணை நீதானே. என்றும் ஒற்றுவோம் உன்னோடு ஐயப்பா உறுதுணை நீதானே. நாங்கள் பக்தி மிக கொண்டோம் ஐயப்பா பாதமலர் பணிந்தோம். நாங்கள் பக்தி மிக கொண்டோம் ஐயப்பா பாதமலர் பணிந்தோம். வாழத்திசையும் புகழும் ஐயப்பா எங்களை காத்திடவா. வாழத்திசையும் புகழும் ஐயப்பா எங்களை காத்திடவா. உந்தன் மற்றொரு உன்கையர் போல் ஐயப்பா மாற்றுதம் எங்களையே. உங்கள் மற்றொரு உன்கையர் போல் ஐயப்பா மாற்றுதல் எங்களையே.
சரிங்க, சரிங்க.
எங்களை இத்தினமே ஐயப்பா
சாமி சேட்டை காட்டு முன்னே தாங்க, சேட்டை காட்டு.
எங்கள் எண்ணத்தில் வந்து வீடு ஐயப்பா ஏழ்மையை போக்கி வீடு.
நீங்கள் நெய் அபிஷேகம் பண்ணுங்க.
எங்கள் எண்ணத்தில் வந்து வீடு ஐயப்பா ஏழ்மையை போக்கி வீடு. இந்த மண்ணில் உன்னை போலே ஐயப்பா மற்றொரு தெய்வம் உண்டோ? இந்த மண்ணில் உன்னை போலே ஐயப்பா மற்றொரு தெய்வம் உண்டோ? சுவாமியே மற்றொரு தெய்வம் உண்டோ? ஐயப்பா மற்றொரு தெய்வம் உண்டோ?
கல்லாய் பிறந்திருந்தால், கருங்கல்லாய் பிறந்திருந்தால், உன் நண்பர்கள் நடைபாதையில் சிறு கல்லாய் இருப்பேனப்பா. புல்லாய் பிறந்திருந்தால், பசும் புல்லாய் பிறந்திருந்தால், புகழ்மிக்க பால் சொரியும் பசுவின் பசு தீர்க்கும் சிறு புல்லாய் இருப்பேனப்பா. நாயாய் பிறந்திருந்தால், நாயாய் பிறந்திருந்தால், நாய் நன்றி உள்ளதென்பதிந்த மானிடத்தில் பெயர் பெற்றிருப்பேனப்பா. ஐயப்பா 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 ஐயப்பா. கல்லாய் பிறக்கவில்லை, புல்லாய் பிறக்கவில்லை, நாயாய் பிறக்கவில்லை, ஒரு மானிடராய் பிறந்திருக்கிறேன் அப்பா. ஒரு மானிடராய் பிறந்திருக்கிறேன் அப்பா. ஆதியும் அந்தமும் ஆன என் சத்குருநாதனே, அன்னையும் தந்தையும் ஆதி குருமான என் சத்குருநாதனே. இல்லங்கள் பல கடந்து, இன்னல்கள் பல கடந்து, இருமுடி சுமந்தேன் ஐயனே. பாரெல்லாம் சுற்றியே பரந்தாமனே, பாரெல்லாம் சுற்றியே பம்பை கரவந்தனே. சுவாமியே அஞ்சு மல்ல நடுவினிலே கொலு இருக்கிற ஐயா சரணம், கொட்டப்படி காவலோட அருள் தருகிற ஐயா சரணம். அஞ்சு மல்ல நடுவினிலே கொலு இருக்கிற ஐயா சரணம், கொட்டப்படி காவலோட அருள் தருகிற ஐயா சரணம். அஞ்சு மல்ல அஞ்சு மல்ல அஞ்சு மல்ல நடுவினிலே கொலு இருக்கிற ஐயா சரணம், கொட்டப்படி காவலோட அருள் தருகிற ஐயா சரணம்.
குருஜி, குருஜி, குருசாமி.
அஞ்சுமல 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 நடுவினிலே கொலுவிருக்கிற ஐயா சரணம். கொட்டப்படி காவலோட அருள் தருகிற ஐயா சரணம். எட்டு பத்து பட்டிகளோட கோவிந்த ஐயா உள்ள, எட்டு பத்து பட்டிகளோட கோவிந்த ஐயா உள்ள, அறுபது அறுபது நாள் நோவிருந்து காண வந்தோம், அறுபது அறுபது நாள் நோவிருந்து காண வந்தோம். நல்லவர் வந்து எம்மை கதருளும் கனகமே, நல்லவர் வந்து எம்மை கதருளும் கனகமே, கண்டவினை யாவையுமே கலைந்தெறியும் காவலனே, கண்டவினை யாவையுமே கலைந்தெறியும் காவலனே. அஞ்சுமல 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 நடுவினிலே கொலுவிருக்கிற ஐயா சரணம். கொட்டப்படி காவலோட அருள் தருகிற ஐயா சரணம். சுவாமியே ஐயப்போ, சுவாமியப்பா, சரணமப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, குருநாதா, ஜோதி சுரூபா.